திரௌபதி பார்ட் டூ இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆச்சு. மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆகும் போகும்போது இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு சனிக்கிழமை வந்து நம்ம மோகன்ஜி இந்த ஒரு படத்தோட டைரக்டர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காப்புல. இந்த மாதிரி மங்காத்தா வந்ததுனால படம் கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய வரவேற்பே இல்லாமல் படத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. வரலாற்று மிக்க படத்தை யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறே, நல்ல ஒரு கதையம்சம் கொண்ட படத்து படத்தை வந்து தல ரசிகர் படத்தில் வந்து தடுக்கிறாங்க. மங்காத்தா போக வேண்டிய ரசிகர்கள் ஃபுல்லாக ஒரு பக்கத்தில் வந்து திரௌபதி படத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகன்ஜி சொல்கிறாப்புல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திரௌபதி அந்த ஒரு படத்துக்கு தயவுசெய்து யாரும் போகாதுன்னு கைஸ் சொல்லுவேன். ஏன்னா மூணு மணி நேரம் வச்சு கழுத்தை கர கர கரன்னு வச்சு அறுத்துட்டாப்புல கைஸ். ஏன்னா படத்தில் எப்படி சொல்கிறது, எல்லாமே வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் கைஸ் இருந்துச்சு. பார்க்கும்போது எதுக்குடா அந்த ஒரு இப்படி ஒரு பொருள் செலவு போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமோட உழைப்புன்னு சொல்கிறாப்புல. ரெண்டு வருஷம் உழைப்புல அப்படி என்னதான் இருக்குது? ஒன்றுமே இல்லை கைஸ். ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏகப்பட்ட சீன்லாம் போட்டிருக்கா. அதை மங்காத்தா ரீலீஸ் ஆயிடுச்சு. சரி ஒரு பக்கத்துலேயே ஒரு இந்த ஒரு படத்துக்கு நம்ம போய் சப்போர்ட் பண்ணி நம்ம ரிவ்யூ பண்ணுவேன்னு பார்த்தா எதுக்குடா அந்த ஒரு படத்தை போய் வந்தோம் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அந்த ஒரு படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கதை அம்சமாக தான் இருந்துச்சு. இந்த ஒரு படத்தில் நம்ம ரிச்சர்ட் ரிஷி அவரே அந்த ஒரு படத்தோட ஹீரோவாக இருக்காப்புல. அவர் என்ன பண்ணுறாப்புலன்னா பெரிய ஒரு ஒரு போர் வீரனாக இருக்காப்புல. போர் வீரனாக இருக்கும்போது அங்கே நம்ம ஹீரோவாக நம்ம நட்டி நடராஜன் அவரும் ஒரு படத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு அரசனாக இருக்காப்புல. அவரோட ஒரு படத்தில் வந்து நம்ம ரிச்சர்ட் ரிஷி ஒரு படத்தில் வந்து போரில் வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு வீரராக ஆயிராப்புல. வீரராக ஆனதுக்கப்புறம் நம்ம நடராஜன் அவர் ஒரு பக்கத்தில் வந்து அரசராக இருக்கிறதுனால அவருக்கு வந்து நல்ல ஒரு சண்டை பயிற்சி தெரிஞ்சால் ஒரு நல்ல ஒரு வீரர் வேணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ரிச்சர்ட் ரிஷி ஒரு பக்கத்தில் வந்து எல்லா கிட்டத்தட்ட அவர் சொல்கிற நம்ம நடராஜன் சொல்லக்கூடிய விஷயத்துக்குலாம் அருமையாக எல்லாத்தையும் வேற லெவலில் செஞ்சு முடிச்சிடறாப்புல. செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு பக்கத்தில் பதவி உயர்வு வருது. பதவி உயர்வு வரும்போது கிட்டத்தட்ட மதுரையில் டெல்லியில் ஒரு பக்கத்தில் வந்து இஸ்லாமியர்கள் ஆட்சி ஒரு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது மதுரையில் இருக்கிற அரசர் வந்து பொண்ணு பொண்ணு பொருளை ஒரு பாகத்துல வந்து கைப்பற்றக்கூடிய ஒரு ஆளாக இருக்காப்புல. எப்படின்னா பொண்ணுகளை ஒரு பாகத்தில் சித்திரப்படுத்தி ரொம்ப எப்படி சொல்றது பெண்களை வந்து துன்புறுத்துற அளவுக்கு ஒரு பாகத்தில் இருக்காப்புல. அங்கே டெல்லியில் உள்ள இருக்கிற அரசர் என்ன பண்ணுறா அப்படின்னா ஒரு பார்த்தா வரி வசூல் ஒரு பாகத்தில் பண்ணுறாப்புல. வரி வசூல் ஒரு பாகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து மதத்தை வந்து அப்படி சொல்ற ரொம்ப ஒரு பரப்புறாப்புல. நீங்கள் உங்களால் வரி வசூலிக்க முடியாதுன்னா நீங்கள் வந்து எங்கள் இஸ்லாமியில் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டெல்லி அரசர் ஒரு பாகத்துல வந்து சொல்கிறாப்புல. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து நம்ம நடராஜனுக்கு நம்ம ரிச்சர்ட் ரிஷிக்கு ஒரு பாகத்தில் வந்து இந்த விஷயம் பிடிக்காது. இஸ்லாமிய ஆட்சி வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஆட்சியாக இருக்கிறதுனால வந்து அவர் இருக்கிற இடத்த நம்ம வந்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ரிச்சர்ட் ரிஷியும் நம்ம நடராஜனும் ஒரு பாகத்தில் வந்து திட்டம் போடுற நேரத்தில் வந்து மதுரையில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய அரசர் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நம்ம நடராஜன் ஒரு பக்கத்தில் போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளினது அப்புறம் நம்ம ரிச்சர்ட் ரிஷி திரௌபதி அப்படின்னா ஒரு ஒரு ஹீரோயினை வந்து கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பக்கத்தில் குழந்தை பிறக்க குழந்தை பிறக்கும் போது அந்த அரசர் ஒரு பக்கத்தில் இறந்துறாப்புல. நம்ம ரிச்சர்ட் ரிஷியோட ஒய்ஃப் வந்து ஒரு பதில் வந்து நீ மன்னரை வந்து காப்பாற்ற தவறிட்ட, அதனால உனக்கு இங்கே இருக்க இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கா. சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மனம் உடைந்து ஒரு பாதத்தில் நம்ம ரிச்சர்ட் ரிஷி ஒரு பாதத்தில் போகும்போது அங்கே ஒரு பாதத்தில் வந்து காட்சி ரூபம் கொடுக்குறாப்புல நம்ம நடராஜன் இறந்தது அப்புறம் இறந்தது அப்புறம் இந்த மாதிரி நீ ஒரு ஆளை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவுல சொல்கிற மாதிரி சொல்கிறோம். அப்புறம் நம்ம நடராஜனே சொன்னது அப்புறம் அவர் ஒரு ஆள்கிட்ட போய் விசாரிக்கிறாப்புல. இந்த மாதிரி நடராஜனுக்கு ஒரு பதில ஒரு வாரிசு ஒன்று இருக்குது. அந்த வாரிசை வந்து அந்த இஸ்லாமிய அரசர் வந்து ஒரு கவாதத்தில் கடத்தி வச்சிருக்காப்புல. அதை வந்து வந்து நீ தான் காப்பாற்றி அரசராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சொன்னது அப்புறம் நம்ம ரிச்சர்ட் ரிஷி போய் அங்கே எப்படி சார் அங்கே இந்த இஸ்லாமியர்களோட பார்த்து சண்டை போட்டு அதுக்கப்புறம் அந்த அரசரை காப்பாற்றினாப்புலையா, அதுக்கப்புறம் மத பிரச்சனை ஒரு பாகத்துல வந்து சால்வ் பண்ணாப்புலையா, நம்ம திரௌபதிக்கும் நம்ம ரிச்சர்ட் ரிஷிக்கும் ஒரு பாகத்தில் வந்து ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களாம். அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்து அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிதாங்க இந்த படத்தோட கதையம்சமாக இருக்குது. இந்த படத்தோட கதையம்சம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா படத்துலையும் வழக்கப்பட்ட கதை மாதிரி தாங்க இருக்கு. ஏன்னா எந்த ஒரு சீன்லையுமே நமக்கு பார்க்கறதுக்கு என்னடா என்னடா சொல்ல வரியே, எப்படா முடியும் அப்படின்னு நமக்கு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அதில் ஏகப்பட்ட சீனை சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் சீன்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்காங்க. இவ்வளோ பொருள் செலவு போட்டு எடுத்திருக்கீங்களோ, ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டாக போட்டு எடுத்துருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா யாத்திசைன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அந்த ஒரு படத்தை நீங்கள் பார்க்கும்போது அந்த யாத்திசை படம் லோ பட்ஜெட்டில் வந்து உருவான படம். ஆனால் இந்த படம் கிட்டத்தட்ட பல கோடி பக்கத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் உழைப்புன்னு சொல்லிட்டு மோகன்ஜி ஒரு படத்தை சொன்னாப்புல. அப்படி என்னதான் இருக்குது உள்ள, ஒன்றுமே இல்லை கைஸ். ரொம்ப ஒரு மோசமான ஒரு படமாக தான் கைஸ் இருந்துச்சு. இல்லை ஏன் போட்டு ஆக்டர்லாம் நடிச்சிருக்கா, ஏன் போட்டு ஆக்டர்லாம் பார்க்கும்போது எதுவுமே நடிக்க தெரியாத நடிச்சா எப்படி இருக்கும் படத்தில். இல்லை ஒரு ஃப்ரேமில் வந்து ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாருமே ஃபேஸ் ரியாக்ஷனுமே இல்லை. ஏதோ சும்மா அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து நின்றுட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி தாங்க சில ஆக்டிங் பார்க்கும்போது அப்படிதாங்க சரி இருந்துச்சு. மத்தபடி இந்த ஒரு படத்தோட மெயினாக நம்ம ஜிப்ரான் தான் வேற லெவலில் சம்பவம் பண்ணிருக்காங்க. பிஜிஎம்லேருந்து எல்லாம் போட்டு வேற லெவலில் பக்கா கொடுத்துருக்காப்புல. நட்டி நடராஜன் எவ்வளோ பெரிய ஆக்டரு, அவரை கொண்டு போய் இப்படி சோ அரசாரா போட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எதுவுமே ரசிக்க முடியாது இல்லை கைஸ். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரு காமெடி இல்லை, ஒரு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு விறுவிறுப்புமே இல்லாமல், ஏதோ சப்பு இல்லாமல் சும்மா மேலோட்டமாக தான் வந்து ஒரு படத்தை நம்ம எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு இந்த படத்தோட டேரக்டர் மோகன்ஜி எடுத்து வச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாப்புலன்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ வீடியோ போட்டிருக்காப்புல. என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த படத்தை வந்து தலை ரசிகர் படத்தில் ஓட விட மாட்டேங்கிறாங்க, இந்த ஒரு படம் வந்தது யாருக்கும் தெரியல, ஒரு படத்தை வந்து புலம்பிகிட்டு இருக்காப்புல. என்னது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்தது தெரியாம தான் இருக்கணும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா படம் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் இருக்குது இந்த ஒரு படம். அந்த மூணு மணி நேரத்துக்கு என்னதான் இருக்குது, ஒன்றுமே இல்லை கைஸ், டோட்டல் வேஸ்ட்டு. இந்த ஒரு படத்தை தயவு செய்து யாரும் பார்க்காதே சொல்லுவேன்.